நிலையில்லாத உலகத்திலே வாழும் மனிதனே, நிலையில்லாத உலகத்திலே வாழும் மனிதனே, மேலன்பு வைத்த தெய்வத்தை மறந்து எங்கே போகிறாய்? நீ எங்கே போகிறாய்? மேலன்பு வைத்த தெய்வத்தை மறந்து எங்கே போகிறாய்? நீ எங்கே போகிறாய்? கோடி கோடியா நீ பணத்தை சேர்த்தாலும், கோடி கோடியா நீ பணத்தை சேர்த்தாலும் அதை கொண்டு செல்ல முடியாதே, அதை கொண்டு செல்ல முடியாதே. அந்த பணம் உன்னை ஏமாற்றும், அந்த பணம் உன்னை ஏமாற்றும். நிலையில்லாத உலகத்திலே வாழும் மனிதனே, நிலையில்லாத உலகத்திலே வாழும் மனிதனே, மேலன்பு வைத்த இயேசுவை மறந்து எங்கே போகிறாய்? நீ எங்கே போகிறாய்? உலகத்தின் அன்புக்கா நீ அலைந்து திரிகின்றாயா? உலகத்தின் அன்புக்கா நீ அலைந்து திரிகின்றாயா?
அந்த அன்பு உன்னை ஏமாற்றும். அந்த அன்பு உன்னை ஏமாற்றும். அந்த அன்பு உன்னை ஏமாற்றும். உலக அன்பு உன்னை ஏமாற்றும். நிலையில்லாத உலகத்திலே வாழும் மனிதனே, நிலையில்லாத உலகத்திலே வாழும் மனிதனே, மேலன்பு வைத்த தெய்வத்தை மறந்து எங்கே போகிறாய்? நீ எங்கே போகிறாய்? மனம் போன போக்கிலே போகின்ற மனிதனே, மனம் போன போக்கிலே போகின்ற மனிதனே, கொஞ்சம் திரும்ப மனம் திரும்ப, கொஞ்சம் திரும்ப மனம் திரும்ப. வழி ஒன்றே ஒன்றுதான், வழி இயேசு இயேசுதான். நிலையில்லாத உலகத்திலே வாழும் மனிதனே, நிலையில்லாத உலகத்திலே வாழும் மனிதனே, மேலன்பு வைத்த தெய்வத்தை மறந்து எங்கே போகிறாய்? நீ எங்கே போகிறாய்? உன்மேல் அன்பு வைத்த இயேசு, அவரை ஆராதிக்கலாமா? அவரை துதிக்கலாமா? அவர் நல்லவர், அவர் விடுதலை நாயகன், அவர் விடுதலை தருவார், அவர் அதிசயங்களை செய்கிறவர், அவர் ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விசுவாசம் உள்ளவர்கள் ஜெயத்தை பெறுகிறார்கள். அவரை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி இருக்கிற மக்கள் விடுதலையாகிறார்கள், நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறார்கள். மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் நினைவுன்னு யாராலையும் சொல்ல முடியலையே. ரொம்ப வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். என் மதத்துக்கு வா, என் மதத்துக்கு வா, மதம் மாறாத, இந்த கொள்கையிலே இரு, எனக்கு அடிமையாயிருன்னு சொல்றாங்க. இயேசு சொல்றாரு, இங்க யாரும் அடிமை இல்லைன்னா சமங்கிற. ஐயா, இயேசு சமூகம் எல்லாரும் சமம், யாரும் அடிமை கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அடிமைகள் இருக்கிறாங்க ஐயா. உன்னை அடிமைப்படுத்துறதுக்கு நீ இயேசுடைய சுவிசேஷத்தை கேட்க தடை பண்றான். உன்னையும் கேட்க விட மாட்டேங்கிறான், எங்களையும் சொல்ல விட மாட்டேங்கிறான், அடிச்சு விரட்டுறான். ஏன்னா நீ அவனுக்கு அடிமையா இருக்கிறான். ஆனா இயேசு சொல்றாரு, மகனே, மகனே, ஹல்லேலூயா. உன்னை மகனே என்று அழைக்கிற தெய்வம். எந்த தெய்வமையும் அவனை பிள்ளைன்னு கூப்பிடுது? உன்கிட்ட ஏதாவது கேட்குதா? பரிகாரம் கேட்குதா? ஏதாவது தட்சணை கேட்குதா? உன்கிட்ட ஏதாவது ஃபீஸ் கேட்குதா? ஏதாவது சீட்டு போட்டு சீட்டு எழுதி சீட்டு பணம் கட்டி தான் உள்ளார வரணுமா? ஏதாவது பொருள் கொண்டு வரணுமா? தேவையில்லை. உன் உள்ளத்தை கூட ஆண்டவருக்கு இலவசமாய் தருகிறவர் தன்னையே சிலுவையிலே பலி கொடுத்து உன்னை மீட்டிருக்கிறார். நீ அவருக்கே சொந்தம். ஹல்லேலூயா. உன்னை கைவிட மாட்டார், உன்னை கைவிட மாட்டார், உன்னை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். கல்வாரி சிலுவையினால், கல்வாரி சிலுவையினால் நம் சாபங்கள் தொலைந்ததையா. கல்வாரி சிலுவையினால் சாபங்கள் தொலைந்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி, நன்றி, நன்றி. பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். கல்வாரி சிலுவையை செஞ்சிருக்கிறார். யோ, எல்லா சாமியும் நம்ம தூக்கணும்யா. இயேசுதான் எனக்காக சிலுவை சுமந்தார். ஏன் இயேசுவை பற்றி சொல்றதுக்கு விட மாட்டேங்கிற? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு எனக்காக கல்வாரி சிலுவை சுமந்தவர். அது ஒரு கொலை கருவி என்றார்கள். அந்த கொலை கருவிங்கிற அந்த சாபத்தை மாற்றி அந்த சிலுவை ஆசீர்வாதத்தின் பாத்திரமா மாற்றினவர் இயேசு கிறிஸ்து. இயேசுகிட்ட வந்தா சாபம் ஆசீர்வாதமா மாறிடியா. ஆமா, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மனுஷனே ஒரு மனிதனை படைச்சார். அந்த மனுஷனை விழா எலும்புல இருந்தா பெண்ணை எடுத்திருக்கிறார். தெய்வங்களை ஆணும் பெண்ணுமா படைச்சு கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். பெண்களை அடிமைப்படுத்துறாங்க. கணவன் இருந்தா மொட்டை அடிக்கிறாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல இருந்துச்சு. கணவன் இறந்துட்டா மனைவி அந்த நெருப்புல தூக்கி போட்டு கொளுத்துனாங்க. ஹல்லேலூயா. இயேசு அப்படி சொல்லல, இயேசு அப்படி சொல்லல. ஹல்லேலூயா. ஆத்மாவை அவர் பார்க்கிறார். ஆத்மாவுக்கு ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. சரீரத்துக்கு தான் ஆணும் பெண்ணும். ஆத்மாக்கள் பொதுவானது. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆத்ம நேசர். பெண் அடிமை இல்லை. பெண்ணுக்கு ஆணுக்கு சமமான சுதந்திரம் உண்டு, வல்லமை உண்டு, அதிகாரம் உண்டு. ஆண்டவர் எல்லாரையும் சமமா நேசிக்கிறார். பிறப்பால யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் நம்பி இருக்கிற நம்பிக்கை உன்னை என்ன சொல்லுது? உன்னை அடிமைன்னு சொல்லுதா? யார் வேணாலும் இயேசு ஆராதிக்க வரலாம். இயேசுகிட்ட வந்து யார் வேணாலும் கர்த்தருடைய ஆசாரியனா மாறலாம், போதகனா மாறலாம், மேய்ப்பனா மாறலாம். அவன் பிறப்பால எந்த தடையும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு அன்பு செலுத்துகிறார். இயேசுகிட்ட வரத்துக்கு எந்த தடையும் இல்லை. உன் வியாதிகளை சுகமாக்குகிறவர் அவர். இயேசு கிறிஸ்து ரத்தத்தின் வல்லமை உன்னை சுகமாக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பிரு, கர்த்தரிடத்துல வா. ஹல்லேலூயா. கர்த்தரிடத்துல வா. கர்த்தரை விசாரிப்பார், உன் பாவங்களை மன்னிப்பார். நீ பாவம் செய்யாத அளவுக்கு உனக்கு பலன் கொடுப்பார். உனக்கு நீ பாவம் செய்யாத அளவுக்கு உனக்கு போதிக்கிறதுக்கு நல்ல மேய்ப்பர்களை உனக்கு கர்த்தர் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். உன்னை அடிமைப்படுத்துகிற மேய்ப்பர்கள் அல்ல, உன்னை அரவணைக்கிற தகப்பன்மார்களை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. உன்னை அரவணைக்கிற பாதுகாக்கிற தகப்பன்மார்கள், ஃபாதர்ஸ் கர்த்தர் கொடுப்பார். ஆமென். நல்ல பாஸ்டர்ஸை கொடுப்பார், நல்ல அப்போஸ்தலர்களை கொடுப்பார். இயேசு நல்லவர். உன்னை அடிமைப்படுத்த மாட்டார், உன்னை சுதந்திரவாளியாக வைத்திருப்பார். நீ விடுதலையா இருக்கலாம், எப்பொழுது வேணாலும் செபிக்கலாம், எப்படி வேணாலும் அவரிடத்துல பேசலாம். இப்படித்தான் பேசணும், இந்த மொழியில தான் பேசணும்னு சட்டம் கிடையாதுயா. அவரை நீ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்கிட்ட நீ அன்பு செலுத்தலாம், அவரை தொட்டு பேசலாம். நீ விசுவாசித்து அவரை பார்க்கலாம். நீ விசுவாசித்து அவருடைய மகிமையை காணலாம். ரொம்ப நல்லா விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்க, அவரையே பார்க்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீ அவருக்கு சாட்சியாய் வாழலாம். நீ அவருக்கு ஊழியக்காரனாய் இருக்கலாம், அவருடைய பிள்ளையாய் இருக்கலாம். ராஜாதி ராஜா சேனைகளின் கர்த்தருடைய படைத்தளபதியை எடுத்து உயர்த்துவார். ஹல்லேலூயா. உன் தோல்விகள் முடிந்தது, இனி வெற்றி. ஹல்லேலூயா. இனி தோல்வி இல்லை உனக்கு, இனி எல்லா நாளும் ஜெயம். கர்த்தரை விசுவாசிங்க, கர்த்தரை நம்பி வாங்க. ஹல்லேலூயா. இந்த வேலையில ஒப்பு கொடுங்க.
இந்த வேளையில ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அல்லேலூயா. அவர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார். கரம் பிடித்து நடத்துவார். அவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இப்பொழுது உங்களை விடுதலையாக்குவார். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவன் இந்த வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உடைய பாதத்தில் வருங்க. கண்ணீரை மாற்றுங்கப்பா, கஷ்டத்தை மாற்றுங்கப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற எங்களுக்கு நல்ல விடுதலையை கொடுங்க. வியாதி பலகீனங்களை மாற்றி நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை ஆவி ஆத்மா சரீரத்திலே கட்டளையிடுங்க. பொருளாதார நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் நீக்கி போட்டு எங்கள் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திங்க. நல்ல பொருளாதார ஆசீர்வாதத்தை கொடுங்க. வேலை வாய்ப்புகளை கட்டளையிடுங்க. உடைய கரம் எங்கள் மேலே இருக்கணும் சாமி. உடைய கிருபை எங்களை தாங்கணும் ஆண்டவரே. உடைய வல்லமை எங்களோடு கூட இருக்கணும் ஆண்டவரே. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் ஊழியத்துக்கு உதவி செய்கிற மக்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்களை குடும்பமாய் தனித்தனியாய் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. உங்களை நம்பி இருக்கிற எல்லா மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். உங்களை நன்மையினால நிரப்புவார். சந்தோஷமா இருங்க. அல்லேலூயா.